இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் லக்ஷ்மி கௌரி Harini Gowri சேனல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் பார்க்கக்கூடிய வியூவர்ஸ்க்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த வீடியோ எதை பற்றின வீடியோனா, வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்படின்னா தான் நான் என்ன சொல்கிறது வரேங்க தெரியும். நிறைய பொண்ணுங்க ஏன் இப்படி இருக்காங்க? இல்லை, நான் தெரியாமல் தான் கேட்குறேன். பொண்ணுங்கனாலே வீக்கர் செக்ஸ் அப்படின்னு சொல்லி, பொண்ணுங்கனாலே weak, physically weak, mentally strong தெரியுமா? பொண்ணுங்களுக்கு எவ்வளோ டேலண்ட் இருக்குது தெரியுமா? திறமைகளை வளர்த்துக்கிறதுக்கு எவ்வளோ வாய்ப்புகள் இருக்குது தெரியுமா? அதெல்லாம் யூஸ் பண்ணாமல் யாரோ ஒரு ஆண் வந்து பேசுகிறாங்க, பழகுறாங்க, லவ் பண்ணாங்க, கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதுக்காக அவங்கக்கிட்ட அடிமையாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா? நம்ம படிக்கிறது, வேலைக்கு போகிறது, அதை கூட விட்டுட்டு ஒருத்தருக்கு அடிமையாக வாழ்கிறது, குடும்பத்தை பிள்ளைய பெற்று வளர்க்குறது, குடும்பத்தை பார்க்குறது, அந்த ஆண் என்ன வேணாலும் செய்யலாமா? அந்த பொண்ணை ஏமாற்றலாமா? நம்பிக்கை துரோகம் பண்ணலாமா? உண்மையாக லவ்னா என்ன அர்த்தமே பல பொண்ணுங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. உண்மையாக இருக்கிறதுனா என்னங்க? அந்த ரிலேஷன்ஷிப்புக்கு உண்மையாக இருக்கணும் அப்படின்னா என்ன? ஒரு ஆண் ஒரு பொண்ணை ஏமாற்றாமல் இருக்கணும். அந்த பொண்ணை தவிர வேறொரு பொண்ணை கனவுல கூட நினைக்கக்கூடாது, ஏறெடுத்து பார்க்கக்கூடாது. பிறன்மனை நோக்கா பேராண்மைன்னு இருக்குது. அதை அந்த ஆண் கடைப்பிடிக்கணும். ஆணாக இருந்தால் அது கடைப்பிடிக்கணும். பெண்ணாக இருந்தாலும் அந்த கட்டிக்கிட்ட ஆணை தவிர வேறு எந்த எவனையும் பார்க்கக்கூடாது, நினைக்கக்கூடாது. அதெல்லாம் பூமார் மாதிரி இருக்கும் நான் சொல்கிறதெல்லாம். ஆனால் நிறைய பொண்ணுங்க வந்து சடக்கு சடக்குன்னு நம்பிடுறீங்க. ஆண்களும் பெண்களும் நம்பிடுறீங்க. ஒருத்தர் ஒருத்தர் நம்பினாதான் வாழ்க்கை. ஆனால் யார் மேலே எந்த அளவுக்கு நம்பணும், நம்பிக்கை வைக்கணும் அப்படின்னு ஒரு லிமிட் இருக்கும். முழுவதும் யாரும் யாரையும் நம்பிடாதீங்க. அதுக்காண்டி சந்தேகப்பட்டு சாவடிங்கன்னு சொல்ல வரல. ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளே போகும்போதும் எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டுமே, ஃப்ரெண்ட்ஷிப்னால் ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிற லிமிட், லவ்வுனா லவ்வுங்கிற லிமிட். ஆனால் அந்த அதுக்கும் இதுக்கும் இடையில ஒரு க்ரஷ்ன்னு ஒன்று வருமே. ஒருத்தர் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குது, பிடிக்கும், ஆனால் பிடிக்கல, இப்படிலாம் இருக்காதீங்க. ஃப்ரெண்டுனா ஃப்ரெண்டு, லவ்வர்னா லவ்வரு, லவ்வரே லைஃப் பார்ட்னர். அவங்க லவ் பண்ணுறது ஒருத்தர், ஃப்ரெண்ட்ஷிப் ஒருத்தர். ஃப்ரெண்ட்ஷிப் யார் யார் கூடனாலும் பேசலாம், பழகலாம். ஆனால் லவ் ஒருத்தர் கூட தான் இருக்கணும். எந்த ஏஜில் வேணாலும் லவ் வருங்க, யார் மேலேனாலும் வரும். ஆனால் அதெல்லாம் உண்மையான லவ் கிடையாது. நம்ம வாழ்க்கையில் நிறைய பேர் வரமாக வருவாங்க, பாடமாக வருவாங்க, சாபமாக வருவாங்க. நிறைய பேர் எதிரியாக கூட இருப்பாங்க, நண்பர்களாக இருப்பாங்க. அதில் ஒருத்தவங்க மட்டும்தான் நம்ம மனசுக்கு பிடிக்கும். அந்த ஒருத்தர் கூட தான் எல்லாத்தையும் ஷேர் பண்ண முடியும். உடம்பும் மனசும் சரி, எல்லாமே அவங்களுக்காண்டி தான் அர்ப்பணித்து வாழ்கிறது தான் வாழ்க்கை.
காதல் வாழ்க்கையிலையும் களவு வாழ்க்கைன்னு சங்ககால இலக்கியத்தில் இருக்கு. தலைவன் வந்து பொருள் தேட போயிடுவான். அவளை விட்டு, தலைவியை விட்டு பிரிஞ்சு போவான். அப்போ தலைவிக்கு வந்து ஒரு பசலை நோய், அந்த பிரிவு துன்பம் அப்படின்னு ஒன்று வந்துடும். வீட்டில் சாப்பிட மாட்டா, குளிக்க மாட்டா, மேக்கப் பண்ண மாட்டா, எதுவும் செய்ய மாட்டா. தலைவனை நினச்சி உருகிட்டே இருப்பாள். அது சங்கால பொண்ணு. ஆனால் இப்போ உள்ள பொண்ணுங்க எப்படி இருக்கணும் தெரியுமா? அப்படியே இருக்காங்க எல்லாரும். ஒரு 2 நாள் 3 நாள் பேசலை, 1 மணி நேரம் 2 மணி நேரம் இப்போ சண்டை வந்துருச்சு பேசலைன்னா பயப்படணும். ஐயோ எங்கே நம்மகிட்ட பேசாமல் போயிடுவாங்களோ ஐயோ அப்படின்னு ஒரு இது இருக்கணும். அந்த ரிலேஷன்ஷிப்பில் அந்த உண்மை இருக்கணும். சரி, நீ யாரு கூடனாலும் பேசு, ஃப்ரெண்ட்லியாக பேசு, யார் யார் கூட மனசில் கள்ளங்கபடம் இல்லாமல் பேசலாங்க. ஒரு லிமிட்டோட வைக்கணும். யார் யார்கிட்ட எப்படி எப்படி பேசணும், எந்தெந்த லிமிட்டில் வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும். ஆண்களும் பெண்களும் சரி, அந்த ரிலேஷன்ஷிப்பில் கரெக்டாக இருக்கணும். இல்லைன்னா பிரச்சனை தான் வரும். யாருமே பல மணி நேரம் ஒருத்தவங்ககிட்ட பேசாதீங்க. ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, க்ரஷ்ஷாக இருந்தாலும் லவ்வாக இருந்தாலும் பேசாதீங்க. ஓவராக பேசிடுவீங்க, ஓவராக பழகிடுவீங்க. மனசில் உள்ளது எல்லாமே விருப்பு வெறுப்புகள் ஃபேமிலியை பற்றி தெரிய வரும். என்ன குணம் எல்லாமே செட் ஆச்சுன்னா ஃப்ரெண்ட்ஷிப்பை அடுத்த ஸ்டேஜுக்கு, லவ்ங்கிற ஸ்டேஜுக்கு எடுத்துகிட்டு போங்க. ஃப்ரெண்ட்ஷிப் வந்து க்ரஷ்ஷாக மாறும், அடுத்து லவ்ங்கிற ஸ்டேஜுக்கு வரும், அடுத்து வந்து லைஃப் பார்ட்னருங்கிற ஸ்டேஜ் வரும்போது நிறைய பிரச்சனைகள் வரும், ஹேண்டில் பண்ண முடியாதபடிக்கு. அப்போ அந்த சந்தேகங்கிறது வந்து ரெண்டு பேருக்குள்ளேயும் வராமல் பார்த்துக்கணும். அந்த ரிலேஷன்ஷிப்பை காப்பாற்றிக்கிறதுக்கு என்ன வழிங்கிறத பார்க்கணும். ரெண்டு பேரும் தான் அதுக்கு வந்து பொறுப்பு. ஆரம்பத்தில் பிடிச்சிருந்தில்ல, ஆரம்பத்தில் நிறைகள் மட்டும் தான் தெரியும். ஆனால் லைஃப்பில் லைஃப் பார்ட்னர் வரும்போது குறைகள் மட்டுமே தெரியும். ஆரம்பத்தில் நிறைய குறைகளை பார்த்துருங்க, பேசுங்க, சண்டை போடுங்க, திருப்பி பேசுங்க. ஆனால் ஒட்டி உரசி உறவாடி ஓவராக பழகிடாதீங்க. அப்படிலாம் யாரும் யார் வாழ்க்கையும் ஏமாத்திடக்கூடாது. ஃப்ரெண்ட்ஷிப்லேயும் சரி, லவ்வாக மாறும்போது கேர்ஃபுல்லாக இருங்க. ஓவராக பழகிட்டீங்க, கல்யாணத்துக்கு முன்னாடியே ஓவராக பேசிட்டீங்க பழகிட்டீங்கன்னா அப்போ என்ன இருக்கும் கல்யாணத்துக்கு அப்புறம் பேசுகிறதுக்கு பழகுறதுக்கு? நான் சொல்கிறது பூமர் மாதிரி நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் நிறைய பேசிட்டீங்கன்னா, நிறைய ஷேரிங் வந்துருச்சுன்னா சண்டை வந்துடும், அண்டர்ஸ்டாண்டிங், அப்புறம் ஒரு பிரேக்கப் கூட உருவாயிடும். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அந்த சண்டை வரட்டுமே, கொஞ்சம் கொஞ்சமாக பேசுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக எமோஷன்ஸை வெளிப்படுத்துங்க, புரிய வைங்க, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க, சைலண்டாக இருங்க. ஒருத்தர் சண்டை போட்டால் இன்னொருத்தங்க அமைதியாக இருங்க. அப்போ ஏன் பிரச்சனை வரப்போகுது? ஒருத்தர் சண்டை போட்டால் எத்தாப்புல உள்ளவங்களும் ஆர்கியூமெண்ட் பண்ணால் சண்டை பெருசாயிடும். அப்போ அதுக்கு முடிவே இல்லாமல் போயிடும், இன்ஃபினிட்டிவாக போயிடும். வாழ்க்கை ஃபுல்லாக சண்டை போட்டுட்டு இருக்கிறதுக்கு எதுக்கு லைஃபுக்குள்ளே கமிட் ஆகணும்? நல்ல அழகான லவ்வபிளாக மேட் ஃபார் ஈச் அதராக இருக்குன்னு நினைக்கிறேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையாக இருங்க, நம்புங்க.
விட்டு கொடுங்க, அவங்களுக்காண்டி என்னென்னாலும் பண்ணலான்னு நினைங்க. ஒருத்தரோட விருப்பு வெறுப்புகள், இலக்குகள், கனவுகள், அதுகளுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த விஷயங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். இல்லைன்னு கல்யாணம் பண்ணி வந்துட்டதுனாலேயே நீ படிக்கக்கூடாது, வேலைக்கு போகக்கூடாது, சம்பாத்தியம் பண்ணக்கூடாது, எனக்கு கீழே தான் இருக்கணும், நீ அடிமை மாதிரி வேலைக்காரி மாதிரி இருக்கணும், சமயக்காரி மாதிரி இருக்கணும், இந்த எண்ணத்தை கைவிடணும் ஆண்கள். பெண்களும் நான் சம்பாத்தியம் பண்ணுறேன், நான் படிக்கிறேன், எனக்கு எல்லாம் தெரியும், அந்த ஆணவத்திலேயே ஆடக்கூடாது. பெண்களும் ஆண்கள்கிட்ட வந்து உனக்கெல்லாம் என்ன தெரியும், மற்றவங்க முன்னாடி வச்சு விட்டு கொடுத்து பேசுகிறது, அவமானப்படுத்துறது, அப்புறம் வந்து எமோஷ்னலாக விளையாடுறது, இந்த மாதிரி டபுள் கேம் விளையாடுறது ஆண்கள் பெண்கள் பண்ணக்கூடாதுங்கிற ரிலேஷன்ஷிப்பில் மெயினாக பண்ணக்கூடாத தவறு தான். மெயினாக வந்து தெரிஞ்சிருக்கணும் யார் யார் எந்தெந்த இடத்துல வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும். ஃப்ரெண்ட்ஷிப்னா ஃப்ரெண்ட்ஷிப், லவ்னா லவ், க்ரஷ்னா க்ரஷ்ஷோட நிப்பாட்டிக்கோ. அதுக்கப்புறம் லைஃப் பார்ட்னர்னால் லைஃப் லாங் வரக்கூடியவங்க. அப்போ அவங்க விஷயத்தில் கவனமாக இருக்கணும். நம்ம எப்படி பேசணும், எப்படி பழகணும், எப்படி அண்டர்ஸ்டாண்டிங் கொண்டு வரணும், எந்த வார்த்தைகளை போட்டால் அவங்க வந்து சண்டை போட மாட்டாங்க, எது பேசுனா சண்டை வரும், எந்த சுச்சுவேஷன்ஸை நம்மளாக தான் உருவாக்குறோம். நம்மளாக ஒரு சுச்சுவேஷன் உருவாக்குவோம், நம்மளாக சண்டையை உருவாக்குவோம், அடுத்து சேர்ந்துக்கிடவும் செய்யணும். அப்படி பிரேக்கப்பு ஈகோ அப்படின்னு பெருசாகிடக்கூடாது. 4 பேர் வந்து பஞ்சாயத்து பண்ணுற ஸ்டேஜுக்கு வந்து கடைசியில் கோர்ட்டு கேஸு டைவர்ஸ் இதெல்லாம் எதுக்கு? ஆண்களும் பெண்களும் யோசிக்க வேண்டிய விஷயம். லைஃப் பார்ட்னரை தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயத்தில் ரொம்ப யோசித்து முடிவு பண்ணுங்க. உங்களோட ஏஜுக்கு மேட்ச் ஆகுறாங்களா?